Pesu Tamizha Pesu குழுமத்தின் ஆன்மீக படைப்பு ThiruvarulTV புது பொலிவுடன் டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்கப்பட்டிருக்கு, கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
மேடை மேல் அமர்ந்திருக்கும் தலைவர்களுக்கும் அரங்கத்தில் இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களுக்கும் வணக்கம். எனக்கும் அஞ்சு நிமிஷம் தான் கொடுத்துருக்காங்க. இதில் என்னன்னா வாழ்த்துறை சொல்லணும்னு சொல்லியிருந்தாங்க. வாழ்த்த வயதில்லை, வணங்குகிறேன் தான் இது உண்மை. ஸோ அவரை வாழ்த்துறதுக்கு எனக்கு சத்தியமாக வயசு இல்லை. ஸோ இதில் being the youngest I take the liberty of being short but precise. ஆனால் எல்லாரும் சொல்லுவாங்க சுபுஜி வந்து ஆசான் அப்படிம்பாங்க. ஆசான் தான், அரசியல் ஆசான் தான் நமக்கு. பட் அவர் எங்களுக்கு Weapons Supplier. அதாவது இந்த ராட்டினத்தில் எடுத்து ஒளிச்சு வைப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி Weapons Supplier. இன்டெலெக்சுவலாக இந்த திராவிட மாடலை எப்படி தோல் உரிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எங்கள் தலைவர், மாநில தலைவர் அண்ணன் annamalai அவர்கள் ஒரே ஒரு page, page number ஆ twenty one, பக்கம் இருபத்தி ஒன்று எடுத்து கொடுத்தாங்க. அது வந்து மொத்த அந்த கேம்பையே ஆட வச்சு துவம்சம் பண்ணிச்சு. ஆனால் பக்கம் பக்கமாக பல விஷயங்கள் எழுதி இளைஞர்களுக்கு இன்னைக்கு அந்த ஒரு ஒரு மனோபலத்தை கொடுத்த மொத ஆள் எங்க ஆசான் சுபுஜி அவர்கள். ஸோ சுபுஜிக்கும் எனக்கும் எப்படி இந்த அறிமுகம் அப்படின்னா அது ஒரு வேடிக்கையான விஷயம். அவங்க சொன்னாங்க இதுக்கு முன்னாடி, கடைசியில் அந்த சைடில் இளைஞர்கள்லேருந்து முதியவர்கள் வரைக்கும் அவருக்கு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்கன்னு. ஒரு நாள் காலையில் எட்டரை மணிக்கு, விடிகாத்தால எட்டரை மணிக்கு எனக்கு ஒரு ஃபோன் வருது. அப்போது நான் வந்து ஃபோன் எடுத்து, ஆமாண்ணே அது திராவிட வளர்ப்பு, இந்த ஊரில் எல்லாரையும் கெடுத்து வச்சிருக்காங்க. ஸோ காலையில் ஒரு எட்டு மணிக்கு எழுந்தோடனே ஃபர்ஸ்ட் யாரோ ஃபோன் பண்ணி, என்ன இப்படி பேசியிருக்கியாமே அவன் வீடியோவில், இது தப்பு அப்படின்னு சொன்னார். அப்போ வந்து அரசியலெல்லாம் இல்லை, வெறுமா ஒரு சேனல் மட்டும் நடத்திக்கிட்டு இருந்தேன். இப்போ நீ யாரையா எனக்கு சொல்கிறது வெய்யா போன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எடுத்து பேசிவிட்டோம். ஆனால் கடைசியில் அவர் பே பேசும்போது வந்துட்டு நான் சுப்பு பேசுகிறேன்னு வச்ச மாதிரி எனக்கு ஞாபகம். இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் படித்ததே வந்து திராவிடமாயே தான் நமக்கு அடித்தளமே. அந்த அடித்தளத்திலிருந்து சுப்புஜி சேச்சா இருக்காது, அதெல்லாம் வாய்ப்பில்லை அப்படின்னு எதுக்கும் ஒரு சந்தேகத்துக்கு திருப்பி ஃபோன் பண்ணேன். ஆமா நான் அதே சுப்பு தான் பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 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 சின்ன பையன் ஏதோ அவன் தப்பு பண்றான், ஏதோ ஒரு தப்பான கருத்தை ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கான்னு அங்க வந்து போய் அவர் அவரோட அந்த கருத்தை போய் சொல்லியிருக்காரு பார்த்தீங்களா. அதுதான் அவரோட அந்த அந்த ஸ்டேச்சர். இன்னைக்கு இந்த அரங்கில் இத்தனை பேர் வந்து அவரை பத்தி பேசுறோம் அப்படின்னா அதற்கு காரணம் அந்த ஒரு மெக்னானிமிட்டி தான். ஸோ அதுதான் என்னை இழுத்துச்சு. அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் ஒரு மகா ரசிகனாகவே அவருக்கு இருக்கேன். அது மட்டும் இல்லாம இந்த வடிவேல் ஒரு படத்துல சொல்லுவார், இங்கு நல்ல மீன்கள் விற்கப்படும் அப்படின்னு. அதை பார்த்துருப்பீங்க நீங்க. இது இங்க விற்காம பின்ன இங்கிலாந்துல விற்பாங்க அப்படிங்கிற மாதிரி. அவருக்கு தெரியாத மீன் வகையை பத்தி இல்லவே இல்லை, எல்லா மீனும் அவருக்கு தெரியும். இது என்ன அப்படின்னா அகைன் ரேர் பப்ளிகேஷன்ஸ் போட்டிருக்கக்கூடிய புக்கை காசு கொடுத்து வாங்கி நம்ம படிக்கணும். உன் சைட்ல இருந்து உனக்கு மட்டும் ஓசியில் கிடைச்சிருக்கேப்பா அப்படின்னு நீங்க நினைக்கலாம். இல்லை, நானும் என் சைட்ல இருந்து அட்லீஸ்ட் ஒரு பத்து டு இருபது புத்தகங்கள் வாங்கி நிறைய நண்பர்களுக்கு அதை கொடுக்கணும் அப்படிங்கிறது நம்மளோட ஆசை. So first of all thanks to Ranganna for bringing this out. இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் இருக்குது. இது புத்தகத்தில் இருக்காது, அதனால தான் நான் அதை உங்ககிட்ட சொல்லலாம்னு விரும்புகிறேன். தலைவர் வந்து ஒரு பாடி பில்டர் இல்லாலும் நம்ம கனல் கண்ணன் அண்ணன் இங்கே இருக்காரு, அவருமே அவரோட ஓன் ஸ்டண்ட்ஸ் எல்லாம் பண்ணியிருக்காரு. இன் his own right. அவருமே ஒரு ஜேம்ஸ் பாண்ட், ஒரு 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 ஹார்ட் கோர் ஃபைட்டர், ரவுடி ஐயர் அப்படின்னு சொல்ற மாதிரி பயங்கரமான வேலையெல்லாம் பண்ணியிருக்காரு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி திரு சரத்குமார் அவர்களை நான் பார்த்தேன். இப்போ சரத்குமார் அவர்களை பார்க்கும்போது இன்னும் இன்னும் நம்ம சுபுஜி என்ன சொன்னாருன்னா, எனக்கு இங்கே ப பழக்கம் இருக்கு, ஒரு தடவை பார்த்தேன், எனக்கும் அவருக்கும் சண்டை ஆயிடுச்சு. என்னது, நம்ம ஆட்களுக்கு பயங்கர தைரியம்ப்பா சரத்குமார் கிட்ட, அதுவும் இப்போ இல்லை, அப்போ இருக்கக்கூடிய உதயசூரியன்ட்டையும் போடுறாரு, சூரியன்ட்டையும் சண்டை போடுறாரு, அந்த மொட்டை சூரியன் கூடயும் சண்டை போடுறாரு, அவர்கிட்ட வம்பிழுத்துருக்காரு அப்படின்னு போய் நான் கேட்டேன் ஒரு நாளைக்கு, உங்களுக்கு சுபுஜி பழக்கம் இருக்கா? இது அந்த பார்க்ல அந்த கம்பு சுத்திக்கிட்டு இருப்பாரு, அந்த ஹாஃப் ட்ரௌசர் போட்டு கம்பு சுத்திக்கிட்டு இருப்பாரு அப்படின்னு. ஆமாங்க அவர் தான் அப்படின்னு. ஆஹா, நம்மால் பயங்கர வில்லங்கமான ஆளுதான்பா, இறங்கி சண்டையும் போடுறாரு, இன்டெலெக்சுவலாகவும் ஃபைட் பண்றாரு அப்படிங்கிற மாதிரி. ஸோ அவரோட அந்த மல்டி ஃபேசட்டட் பர்சனாலிட்டி இருக்கு பாத்தீங்களா, அது வந்து நம்ம அப்படியே பிரமிக்க வைக்குது. இன்ஃபேக்ட் rajavel nagarajan என்ன சொன்னார் அப்படின்னா, இதை வந்து ஒரு ஸ்டூடெண்ட் எடிஷனாக போடணும். நான் என்ன சொன்னேன், நம்ம ஆளுங்கெல்லாம் வாங்கி படிக்க மாட்டாங்க, எல்லாருமே அஸ்வத்தாமனா இருக்க முடியுமா? எல்லா யாருமே வந்து வாங்கி படிக்க மாட்டாங்க, படமா எடுத்துருங்க. என்னென்ன கண்டிப்பா படமா எடுத்துருங்க. நிறைய இளைஞர்கள் அதுக்கு வேண்டி வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க வாய்ப்பு தேடி. அது அது பார்த்துக்கலானே, நீங்க இல்லை நான் ரெண்டு பேர்ல யாராவது ஒன்று. ஸோ ஒரு படமாக நீங்க அதை கொண்டு வர வேண்டும் ஒன்று. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த விருதுகள் எல்லாம் அப்பாற்பட்ட மனிதர். அந்த விருதுகள் எல்லாம் அவர் I don't think it matters to him anymore, அதெல்லாம் தாண்டி இருக்கக்கூடிய ஒரு மனிதர். பட் இருந்தாலுமே நம்ம இதை வந்து அவரை எப்படி ஊக்குவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு கூட்டம் போட்டு அவருக்கு வந்து பாராட்டணும். இந்த மாதிரி அவரை நிறைய விழாக்களில் அவரை வந்து பேச வைக்கணும். இப்போ பாருங்க, இந்த ஒரு புத்தகம் இந்த ஒரு புத்தகம் வரும்போதே நமக்கு எவ்வளோ எக்ஸைட்மெண்ட், இதுல என்ன இருக்கும், என்னெல்லாம் விஷயங்கள் அவர் சொல்லியிருக்காரு அப்படின்னு நம்ம பார்க்க ஆவலோட ஆவலோட இருக்கும். இந்த ஆவல் பார்த்தீங்கன்னா இந்தியன் படத்துக்கு கூட இல்லை, ரெண்டாவது பார்ட்டுக்கு பதிலாக நம்ம இதை ஸ்கிப் பண்ணிட்டு மூணாவது பார்ட்டுக்கு போயிடலாம் அப்படிங்கிற அளவுக்கு நமக்கு இருக்குமே தவிர அந்த விஷயம் இவரோட வாழ்க்கை வரலாற்றுல இருக்காது. இதை வந்து நம்ம கேரண்டி பண்ண முடியும். ஒரு பாட்டு, அந்த பாட்டு இப்போ அவ்வளோ ஃபேமஸாக இருக்கு. ஆனா இந்த புத்தகத்தை, அதாவது திராவிட மாயை ஒன் டூ த்ரீ எல்லாம் படிச்சாங்கன்னா அந்த பாட்டை விட்டுட்டு இவரை தான் முதல்ல கைது பண்ணுவாங்க. அதை ஒழுங்கா இவங்க படிக்கல அப்படின்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு நமக்கு வந்து விஷயங்களை சப்ளை பண்ணியிருக்காரு. ஒரு இளைஞன் இதை படிச்சான் அப்படின்னா கண்டிப்பா அவன் வந்து நாட்டுக்கு தான் ஓட்டு போடுவான். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் எங்களுக்கு பண்ணி எங்களுக்கு ஒரு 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 பேஸாக கொடுத்து வைத்த எங்களோட ஆசானுக்கு நாம் மறுபடியும் எவ்வளோ நன்றி சொல்றதுன்னு தெரியல. ஸோ மறுபடியும் நான் சொல்றேன், வாழ்த்த வயதிலே வணங்குகிறேன். இதுக்கப்புறம் ஒரு எக்ஸ்ப்ளோசிவ் ஸ்பீச் இருக்கு. அதாவதுங்க, the curse of the last speaker அப்படிம்பாங்க. கடைசியில பேசுறவங்க தான் என்ன பேசணும்னே தெரியாது. ஸோ எனக்கு அப்புறம் வந்துட்டு எங்களோட தலைவர் பேசுறதுக்கு இருக்காரு. சொன்ன மாதிரி காலையில ஒன்பதரை மணிக்கு பிரபா எனக்கு ஃபோன் பண்றாரு, டைமுக்கு ஸ்டார்ட் ஆயிடுவான் அப்படின்னு. ஏன்னா அவ்வளோ ஆர்வம், அவ்வளோ ஒரு பக்தியும் பண்பும் அன்பும் திரு annamalai அவர்களுக்கு சுபுஜி மேல இருக்கு. ஸோ இது எல்லாத்தையும் பார்த்து உட்காந்து ரசிக்கிறது தான் நம்மளோட வேலை. So I'm not going to take much of your time. மறுபடி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம். பாரத் மாதா கி.
Jai Hind.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய ரேசர் பே லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.